ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பருப்பு கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பருப்பு கறி குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கப்பு கடலைப்பருப்பு, 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இது மூணுத்தையும் வெட்டி வச்சுருக்கிறேன். இப்போ 1 மணி நேரத்துக்கு அப்புறமா குக்கரில் அந்த கடலைப்பருப்பு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பும் ஆட் பண்ணிவிட்டு இது 4 அல்லது 5 விசிலுக்கு வேக வச்சு எடுங்க. இப்போ இன்னொரு சட்டியில் இதில் தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் அது வந்து 2 ஸ்பூன், 1 ஸ்பூன் நெய் போட்டுட்டு ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி வதக்கி எடுங்க. இதுக்கு மேலேயே வந்து மட்டன் இல்லைன்னா பீஃபு இல்லைன்னா எலும்பு, மட்டன் எலும்பு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு மேலேயே அரை ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, ரெட் சில்லி பவுடர் 1 ஸ்பூனுக்கு, காஷ்மீரி சில்லி 1 ஸ்பூனுக்கு, அதுக்கப்புறம் மல்லித்தூள் இருக்கு இல்லையா அது வந்து 1 ஸ்பூனுக்கு போட்டுக்கோங்க. அரை ஸ்பூனுக்கு சீரகத்தூள் இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா வதக்குங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் நல்லா வதக்கணும். இது வந்து நல்லா வதங்கிட்டதுக்கப்புறமா இதில் 1.5 தக்காளி, 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கோம். அதில் 1.5 தக்காளியை போட்டுட்டு நல்லா வதக்குங்க. இது வந்து தக்காளி நல்லா சாஃப்டாகட்டும். இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறமா தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்டாயிரும். அதில் ஒரு கிளாஸுக்கு தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா வேக வைக்க போகிறோம். அதனால் இது சட்டியில் இருக்கிறத நான் வந்து குக்கரில் வந்து மாற்ற போகிறேன். ஏன்னா இது வந்து ஒரு 6 விசில் வச்சு எடுக்க போகிறேன். இதுக்கப்புறம் அதே சட்டியில் நம்ம வந்து தாளிக்க போகிறோம். அதில் நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுறேன். இதுக்கு மேலேயே வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு வெங்காயம், கருவேப்பிலை வந்து காம்போடு போடணும். அந்த காம்பில் தான் வந்து நான் ஃப்ளேவரே இருக்குது. 2 பச்சை மிளகா நீட்டமாக வெட்டி போட்டிருக்கேன். இதை நல்லா வதக்கிட்டதுக்கப்புறமா இதில் அரை தக்காளி இதில் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து வதக்கணும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு மேலே கஸ்தூரி மேத்தியை இந்த மாதிரி கையாலேயே நல்லா தூள் பண்ணி போடுங்க. அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ தாளிப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம்.
இப்போது குக்கரில் வந்து நல்லா கறி வந்து நல்லா வெந்துருச்சு 6 விசிலில். இதில் வந்து நம்ம வேக வச்சுருக்கிற அந்த கடலை பருப்பை அந்த தண்ணியோடு இதில் ஆட் பண்ணிடணும். இது வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் தாளிச்சோம் இல்லையா, அதை வந்து இதில் ஆட் பண்ணிடணும். தாளிப்பை ஆட் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு மேலேயே வந்து கொத்தமல்லியை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான். ஒரு 5 to 10 minutes வந்து அந்த மாதிரி தம்மில் வைங்க. பருப்பு கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது செம்மையாக இருக்கும். இது ரைஸு, பிளெயின் ரைஸு, தால்ச்சா எல்லாத்துக்குமே வந்து சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.